ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து இனியாவுக்கு வந்து எந்த ஸ்நாக்ஸும் வந்து செய்யலை. ஏன்னா வந்து கடையில் வாங்கிட்டு வந்ததே வந்து இருக்குது. அதனால் நான் வந்து எதுவும் செய்யலை அவளுக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறேன், கருவேப்பிலை குழம்பு. வீட்டில் வந்து கருவேப்பிலை வந்து நிறைய இருந்ததுனால நான் வந்து இன்றைக்கி வந்து கருவேப்பிலை குழம்பு வந்து வைக்க போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டை கருவேப்பிலை நிறைய இருந்தால் இதை மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு வந்து பார்க்கலாம்.
இப்போ நம்மளுக்கு வந்து தேவையான அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து ஊற்றிட்டு நெக்ஸ்ட் வந்து கடுகு வந்து போடணும்.
நெக்ஸ்ட்டு வந்து கடுகு வந்து போட்டாச்சு.
இப்போ வந்து லைட்டாக வந்து வெந்தயம் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து வெங்காயம் வந்து போட்டாச்சு. இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து போட்டாச்சு. இதில் வந்து எண்ணெய், கடுகு, வெங்காயம், லைட்டாக வந்து வெந்தயம் இதெல்லாம் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு, நெக்ஸ்ட் வந்து பூண்டு வந்து இவ்வளோ வந்து உரிச்சு வச்சுட்டு போடணும். ஆல்ரெடி நான் வந்து இதை வந்து வாஷ் பண்ணி வந்து எடுத்து வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கணும். இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ வந்து தக்காளி வந்து போட்டு அது வதங்குறதுக்குள்ளார வந்து இதை வந்து நம்ம வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் வந்து உப்பு வந்து போட்டாச்சு. இது வதங்குறதுக்குள்ளார வந்து இதை வந்து நம்ம வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கணும். இப்போ கருவேப்பிலையை வந்து நல்லா இது மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ வந்து இதை மாதிரி வதங்கிட்டு இருக்கக்குள்ளேயே நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை வந்து இதில் வந்து ஊற்றிடணும். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். இதில் வந்து எல்லாத்தையும் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்ச நேரம் வந்து இது வந்து நல்லா வந்து வதங்கணும். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கிண்டிக்கணும்.
ஹேர் க்ரோத் ஆகும் இந்த குழம்பு சாப்பிட்டா. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க கருவேப்பிலை குழம்பு சாப்பிட்டா ஹேர் வந்து க்ரோத் ஆகும்னு. ஆனால் எனக்கு ஆகலை. நான் வந்து 2 இயர்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போனதுனால எல்லா முடியும் வந்து கொட்டிக்கிச்சு. ஆனால் இப்போ பரவாயில்ல. நான் வந்து ஸ்கூல் நின்னதுக்கப்புறமா ஓரளவுக்கு பரவாயில்ல. முன்னாடி ஸ்கூல் போகக்குள்ளே ரெகுலராக வந்து எனக்கு வந்து முடி கொட்டிகிட்டே இருக்கும். நான் இந்த 3 மந்த்தாக கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தான். நான் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்புலாம் வந்து சாப்பிட்டு என்னுடைய முடியை வந்து நான் வந்து நீட்டாக வந்து வளர்க்க போகிறேன். நீங்களும் உங்கள் முடியை வந்து நீட்டாக வளர்க்கணுன்னா இந்த மாதிரி வந்து குழம்பு வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வந்து பச்சை வாசனைலாம் வந்து போச்சு. வந்து மிளகாய்த்தூள் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு, நம்ம எந்த அளவுக்கு காரம் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து சில்லி பவுடர். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட் நைஸ், நல்லா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிச்சா வந்து சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் பேசக்குள்ளே என்னுடைய வாய் வந்து ஸ்டக் ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. கொஞ்ச நேரம் நின்னதுக்கு எவ்வளோ வேர்வை. இப்போ வந்து இது மாதிரி வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து புளி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா வந்து புளி ஊற்றிட்டு இப்போ நெக்ஸ்ட் வந்து புளி ஊற்றணும். இப்போ வந்து புளி ஊற்றிட்டு வந்து மூடி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து கட்டியானது நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து வெளியில் வந்து மழை வருது. இனியாவுக்கும் ஸ்கூல் வேன் வர டைம் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து அவங்கள வந்து கூப்பிட்டு வர போகிறேன்.
இப்போது இனியாக்காக வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், தூறல் வந்து லைட்டாக வந்து போட்டுட்ருக்கு. நெக்ஸ்ட் வந்து என்னுடைய லாங் வீடியோக்கெலாம் வந்து அவ்வளோ வந்து வியூஸே வந்து போக மாட்டேங்குது. ஒரு 10 மெம்பர்ஸ் தான் வந்து பார்க்குறாங்க. அந்த 10 மெம்பர்ஸ் பார்க்குற அந்த 10 மெம்பர்ஸ்க்கும் வந்து ரொம்ப நன்றிகள். இப்போ நம்ம வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோமே விட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து வீடியோ வந்து கண்டினியூ வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
போச்சு.
பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, thank you.
அப்புறம் அம்மா பாரு, எங்கே போயிட்டு வந்தீங்க வேனில்?
இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஆனால் வந்து இது இன்னும் கொஞ்சம் வந்து கட்டியாகணும். இப்போ வந்து இனியா வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து பனானா வந்து கட் பண்ணி கொடுக்கலான்னு வந்து இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து பனானா வந்து கட் பண்ணி கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. நீங்கள் ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து ஒரு பனானா வந்து தரதுக்கு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வந்து கொடுத்தா அவங்க வந்து இன்னமும் வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து லைட்டாக வந்து அதில் மேலே வந்து ஹனி வந்து போட்டுட்டேன். இப்போ இனியாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து குழம்பும் வந்து ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வந்து கட்டியானது நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இனியாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு
இந்தா.
இப்போ இனியா வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கக்குள்ளேயே நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து டீ வந்து போட்டு வச்சுட்டேன்.
சரி சரி சாப்பிடு.
வந்து ஈவினிங்கே வந்து இந்த குழம்பு வந்து வச்சதுனால அம்மா வந்து நைட்டு வந்து சாதம் மட்டும் வந்து வடிச்சிட்டாங்க. உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த குழம்பு. நாளைக்கும் வந்து எனக்காக கொஞ்சம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து எங்கள் அம்மா வந்து செஞ்சு நான் இந்த குழம்பு வந்து பார்த்துருக்கேன். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தது உண்மையாலுமே வந்து நல்லா வந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஈவினிங் வந்து பசங்க எல்லாம் வந்து டியூஷன் முடிச்சு வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. நான் வந்து அவங்க போனதும் வந்து படைச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.